எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரையில் பெண் குதிரை. கலர் பார்த்திங்கன்னா சப்ஜா. இதனுடைய உயரம் ஒரு நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி மூணு வரையும் இருக்கும். வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரி பழக்கம் இருக்குது. கடி இல்லை, உதை இல்லை. குழந்தைங்க உட்காந்தா கூட போதும். பத்து சுழி சுத்தமாக இருக்குது. பாருங்க, தம்மனி எவ்வளோ இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குது. வாய் சேர்ந்த குதிரை தான். நல்ல குணமுள்ள ஒரு பெண் குதிரை. நிற மாதம் மாதமாக இருக்குது. குட்டி போகிற க கண்டிஷனில் இருக்குது. இருந்தால் ஒரு பத்து மாதம் இருக்கணும், இல்லை அதுக்குள்ளே கூட இருக்கலாம். நல்ல குணத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க. இதனுடைய விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த குட்டி இந்த குதிரையை வாங்குறவங்களுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே குட்டி போட்டுரும். அது ஒரு லாபமாக இருக்கும். நல்ல குணத்தில் உள்ள குதிரை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை குதிரைக்கு உரிமையாளர் சொல்கிறத இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. முதல்ல இருபத்தி ஏழு சொன்னாங்க, அப்போ இருபத்தஞ்சி வந்தால் கூட போதுங்கிறாங்க. நல்ல கலரில் இருக்குது. கை கால் சுத்தம், குணம் சுத்தம், சுழி சுத்தம், வண்டி பழக்கம், ரைடிங்கு அனைத்தும் உள்ள ஒரு பெண் குதிரையாக இருக்க, சினையாகவும் இருக்க. இந்த குட்டி ஒரு லாபமாக இருக்கும். இரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். போய் பார்த்து வாங்கி கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த குதிரை நல்லா இருக்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன்.